ரொம்பலாம் வேண்டாம், மொபைலை ஒரு 1 hour நவுத்தி வச்சிட்டாலே போதும், வீட்டில் அவ்வளோ வேலையும் நடந்துடும். இது நிஜம்தான். அப்படியே வீடு கிடக்கு அப்படின்னா அன்றைக்கி வந்து மொபைலை நகர்த்தவே இல்லைன்னு அர்த்தம். இல்லை கொஞ்சம் வேலை நடந்துருக்குன்னா மொபைலை கொஞ்சமாவது சார்ஜ் போடுறதுக்காக டைம் கொடுத்துருக்குன்னு அர்த்தம். இது என் வீட்டில் மட்டும்தானா, எல்லா வீட்லேயும் இப்படி தானான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நல்லா பொறுப்பானவங்களாம் இருக்க தான் செய்கிறீங்க. நானும் கூட பொறுப்பு தாங்க. எல்லா வேலையும் முடித்து பசங்களுக்கு லஞ்செலாம் கொடுத்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் வந்து மொபைல் டைம் யூஸ் பண்ணுவேன். பட் என்னென்னா என்ன நான் கேர் பண்ணிக்க மாட்டேன். நான் சாப்பிட்றத ஸ்கிப் பண்ணுவேன். நான் கொஞ்சம் இந்த எண்ணெய் வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்கிப் பண்ணுவேன் தவிர மற்றபடி பசங்களுக்கு ஹஸ்பண்ட்க்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் செஞ்சுருவேன்.
எனக்கு ஒரு ரீசெண்டாக
ரீசெண்டாக ஒரு கமெண்ட்டு, எப்போ பார்த்தாலும் உன் பெருமையே பேசிகிட்டு இருக்கேன்னு. ஏன் பெருமையை பேசுறதுக்கு தானே நான் சேனல் வச்சுருக்கேன், அடுத்தவங்க பெருமையை பேசுகிறதுக்கு நான் ஏன் சேனல் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தோணுச்சு. இது ஃபன்னாக தான் அவங்கக்கிட்ட கேட்குறேன். நான் வேறு யார் பெருமையை பேச முடியும்? என்னை பற்றி என் குடும்பத்தை பற்றி மட்டும்தானே பேச முடியும். சரியா இல்லையா நீங்களே சொல்லுங்கள்.
சரியா தப்பா தெரியல,
எனக்கு என்ன தோணுதோ அதை நான் வீடியோஸில் போடுறேன். யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் ரொம்ப கவனமாக இருப்பேன், அவ்வளோதான். இன்றைக்கி மழையை நனைஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி மழையில் நனைஞ்சிட்டு போயிட்டு பாப்பா கூட்டிகிட்டு வந்தேன். அதனால் பாப்பாவுக்கு மட்டும் கொடை கொடுத்தேன். இது எங்களோட ஸ்ட்ரீட்டு தான். அந்த ஸ்ட்ரீட்டில் எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் இருக்காது. அதனால் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக 20ல் தான் வச்சு வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். அதனால தான் அந்த வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ கேர்ஃபுல்லாக ரொம்ப பார்த்து தான் நான் வந்து ஓட்டிகிட்டு வந்தேன்.
ஏதோ பெரிய சாதனை செஞ்ச மாதிரி இருந்துச்சு இந்த மழையில் நனைஞ்சிட்டு வந்தது. எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். பட் நம்மளால்
நினச்சப்பெல்லாம் நனைய முடியாது. பட் இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கும் போது அதை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன்.